ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குருமலைகளை வந்து கொண்டிருந்தோம். டக்குனா போல் பார்த்தீங்கன்னா போலீஸ்காராக வந்து நிப்பாட்டினாங்க. ஃபுல் பேச இப்படி போகிறது சந்தேகமாக இருக்குன்ட்டு. ஓகே, அனுப்புகிறேன்டா அனுப்புகிறேன்டா வழி அனுப்புகிறேன் நின்னுங்கடா. டேய் என்னடா இவனுகள் வழி அனுப்பி விட்றானுங்கல்ல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குளக்கட்டால் தான் போக போகிறோம். குளக்கட்டால் போய் ஊருக்குள்ளே ஏற போகிறோம். இப்போ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா குருமன்வெளி குளக்கட்டு. அங்கே கொஞ்சம் தூரம் போனால் கோடமலை வந்துடும். ஆனால் என்ன, இந்த ரோடு சரியில்லை. நம்ம அதால் இதெல்லாம் நண்பர்களும் குருவமலையை கேட்டு கேட்டு இருந்தேன், குருவமலையை போடுங்க குருவமலையை போடுங்கண்டு. மலையோட மலையை அதையும் நாங்கள் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே இதுக்குள்ள வளவுகள் அப்படி தண்ணி நிற்கிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு பிடிச்சி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா குருமன்வெளி இருக்கோம். குருமன்வெளி குளங்கள் இங்கே சரியான மழை பெஞ்சி வெள்ளம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நாங்கள் பார்க்க வந்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கரண்ட் கம்பிகள் எதுவும் விழுந்திருக்கலாம், ஏதாச்சும் மரங்கள் விழுந்துருக்கலாம். நம்மளோட சேஃப்டி, நம்மளோட சைடு ஊர் மக்களை சேஃப்டி கருதி நம்ம ஒரு வீடியோ எடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம சப்ஸ்கிரைபர் ஆக்கலாம். பார்த்தீங்கன்னா வீடியோ போடணும் கேட்டு குருமன்வெளி அந்நேரம் போட முடியல. சரி, இந்த மழை சாட்டை வச்சு அப்படியே வீடியோ போட்டலான்ட்டு நாங்களும் வந்துட்டோம். அப்படியே நம்ம சேனலுக்கு போச்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
இங்கே வந்து இங்கே வந்தது சின்ன கம்ப்ளைண்ட்டு, உள்ளே படுக்கிறாங்களுக்கு தண்ணி வருத்தான், அங்கே தண்ணி உரிச்சு நிற்கான்.
என்ன ஓ சாவுக்காலைகளை தண்ணி ஏறி கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு பேசாத பார்த்துக்கிறது செஞ்சு விடுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா குருவம்பள்ளியில் நிற்கும். ரொம்ப நாளாக குருவம்பள்ளிக்குள்ள வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணுன்ட்டு
பார்த்து போய் போகுது
வெறும் இருபதாம் ரூபா போகிறேன். அதுக்கு அந்த மாதிரி இங்கே ஓ மாடு என்னடா.
எந்த எந்த ஒரு கார் இல்லையோ குருமலை பக்கம் தான் காடை மறைஞ்சிட்டான் இடையில.
சரி, அது பிரச்சனை இல்லை. சோப்பு கொடி கொத்திக்காங்க, அங்கால போகக்கூடாது போல. என்ன நடந்திருக்கு அங்கே நம்ம போவே தேவையில்ல.
அடுத்த காண கிளப்பி விட்டு
ஓ தண்ணி வரதுக்கு கிளப்பி செஞ்சு விட்டுருக்கானுகள்.
டேய் கடைக்கு போகிறேன் ஜாமான் வாங்குறதுக்கு.
இங்கே டேய் எங்கடா அவனோட வீடு தானே ஒரு அப்போ
இல்லைடா கடைக்கு போகிறேன் மலை ஜாமான் வாங்குறதுக்கு.
காசு கொண்டு வந்துக்கானா? நம்மளே ரா பிச்சைக்காரன் வந்துடுறோம், இவன் போகிறான் தானே அவட்டா. பணக்கார மாடு போல இது டேரெக்டாக கடைக்கே போகுது. யாரோ ரோட்டரை முக்கால்வாசி எப்படி நம்ம சைடு பக்கம் வருது.
ரோட்டில் கூப்பங்களை லேசன் இருந்தா
எவ்வளோ தூரண்டா, எவ்வளோ இடைவெளி நடக்குது இல்லை. என்ன எங்கேயாச்சும் போவோமா?
வெட்டு இந்த ரோட்டால
எடு எடு. இது என்னடா பார்க்க கொடுத்த இது எப்படி? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குருமலைகளை வந்து கொண்டிருந்தோம். டக்குனா போல் பார்த்தீங்கன்னா போலீஸ்காராக வந்து நிப்பாட்டினாங்க. ஃபுல் பேஸை எப்படி போகிறது சந்தேகமாக இருக்குன்ட்டு. ஓகே, கழட்டி போட்டாங்க. ஒரு யூடியூப் மீடியா.
ப்ரோ இன்னொரு சம்பவம் சொல்லியா, ஃபோனை கழிச்சிட்டு நான் வீடியோ கட் பண்ணல.
ஆ கட் பண்ணலையா? ஓகே, அதுவும் இப்போ முடிஞ்ச அளவுக்கு போடுறோம். யூடியூப் மீடியா இப்படி ஊருக்குள்ள மக்கள் அவதானமாக. ஏன்டா சில இடங்களை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் கம்பிகள் இருக்குது தானே, கரண்ட் கம்பிகள் வந்து முறிஞ்சிருக்கும். சில ஆட்கள் இன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க அந்த வேலைகள் நடந்திருக்குமா இல்லையா. நம்ம முன்கூட்டியே நம்மளோட ஊரை ஃபஸ்ட்டு கவர் பண்ணி போட்டு தான் அடுத்த ஊருக்கு போகணும். அதனால் பக்கத்து ஊர் நம்ம குருமன்வெளி. ஸோ அதுக்காகத்தான் முக்கியம் வந்த காரணம். நான் அவர்கிட்டயே சொன்னேன் தானே, எந்த போலீஸ்காராக இருந்தாலும் ஒரு பிரச்சனையே கிடையாது. நாங்கள் வீடியோ எடுக்கிறது எடுக்கிறது தான், போடுறது போடுறதாண்டு. அதால் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அது நாங்கள் பிரச்சனையை எப்படி வருதோ அப்படி ஃபேஸ் பண்ணுவேன். அது ஓகே. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியை பாருங்க, எவ்வளோத்துக்கு வந்து நிற்கிற இடத்த எல்லா ரோட்டாலையும் வரப்போகிறோம். இப்போ இங்கே
அப்படி நின்று பார்த்துக்கிட்டு
இங்கே பாருங்க, இது வந்து மாரி காலத்தில் மழை பெய்கிறத விட்டு போட்டு இப்போ மழை பெய்யுது. முதலாம் தேதி வருஷத்து வருஷத்தண்டு பிடிச்ச மழை சரியா முப்பது டிசம்பர் முப்பத்தொன்று நினைக்கிறேன்டா பிடிச்ச மழை இன்னும் விடலை ஃப்ரெண்ட்ஸ். மழை பெய்து பெய்து பெஞ்சு கொண்டு தான் இருக்குது, இன்னும் முடிகிற மாதிரி காலில். இங்கே இருங்க
ரோட்டுடா
ஃபுல்லாக இதெல்லாம். ஆனால் இங்கே கூடுதலாக ரோட் கொஞ்சம் உயரம், அதனால் வளவுக்குள்ளே தண்ணி நிற்குமான்றது கேள்விக்குறி தான். ஆனால் ஃபுல்லாக வெட்டி விட்டுருக்காங்க. இங்கே எனக்கு வாய்க்கால்லாம் ஃபுல்லாக தோண்டி இருக்கு. கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எவ்வளோ இடத்த வாய்க்கால் இருக்குன்னு தெரில. ஒரு சில இடத்துல சோப்பு கொடி குத்தி வச்சுக்காங்க, அதால் பரவாயில்ல. இல்லைண்டா கொஞ்சம் கஷ்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து முகத்துவாரம் முகத்துவாரம் சரி முகத்துவாரத்துக்கு இல்லை, அந்த ஆற்று கட்டு நம்ம பாதையில் ஏறுவோமே அதுக்கு தான் போக போகிறோம். அவிடத்துலேருந்து உங்களுக்கு திரும்பி நாங்கள் இதால் வரைக்கும் குருமன்வெளி
அது தண்ணி வரல.
இன்னும் வட்டை கிட்டலாம் ஏறல தண்ணி. என்னடா இல்லை ரோட்டு, இந்த ரோட்டில் வாராக்கெல்லாம் கொஞ்சம் பா
இங்கே இதாக மழை பெஞ்சா தண்ணி நிற்கிறாது.
ஏண்டா பாதையில் வாராக்கள் கொஞ்சம் வாகனம் ஏற்றுறாக்கள் கொஞ்சம் அவதானமாக வாங்க.
பாதை ஓடுதா?
பாதை ஓடுது, பாதை இன்னும் தாழ்கிற மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பாதைக்கிட்ட வந்துட்டோம். பாதை ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து கொண்டு இருக்குது. பாதைக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, பாதை ஓடிக்கொண்டு தான் இருக்குது. மழையோ வெயில் இருந்தாலும் பாவம் அவங்க பாதை ஏக்கி கொண்டு தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆறு டேய் ஆறு வயல் எல்லாம் உண்டாயிட்டேன்டா அப்படியே. நான் எனக்கு சரியாக என்ன தோணுது இந்த அங்கே பக்கம் இப்போ குருவம் குருவமலின்றது கோடமாடி சரி முடிஞ்சிருக்கு நேற்றுக்கு. இங்கேருந்து இப்போ ஒரு பாதை போயிருக்கு, ஒரு பாதை அங்கேருந்து வருது. காட்டு ப்ரோ, என்ன மரம் நாட்டிக்க அத்தியா ஓடி வர அங்கேருந்து.
நான் ஆறா குளத்து பின்னே ஓடி வாங்க பார்த்துக்கலாம்.
இதெல்லாம் விட்டுங்க போ.
ஏதாவது ஊருக்குள்ளே போகலையா இப்போ?
ஒருக்கா போ மட்டுங்களேன். என்ன ஓடியா மதியா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குளக்கட்டால் தான் போக போகிறோம். குளக்கட்டால் போய் ஊருக்குள்ளே ஏற போகிறோம். இப்போ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா குருமன்வெளி குளக்கட்டு. அங்கே கொஞ்சம் தூரம் போனால் கோடமடு வந்துடும். ஆனால் என்ன, இந்த ரோட்டு சரியில்லை, நம்ம அதால் அது இதெல்லாம் போகலாது. இங்கே இப்போயே ஒரு சாய கழிக்குது கிடந்து. மீன் விற்காங்கடா.
நீனும்
நான் நினச்சேன் எதையும் ரோட்டை கட்டை வெட்டி திறந்துடுறான்னு பார்த்தா மீன்
இல்லை தோணிக்கு தண்ணி அடிக்க எடுத்துருக்கோம்.
தோணிக்கிற தண்ணி இருக்காவ.
வீட்டுக்கு மாஞ்ச மட்டும்
இல்லை, நம்ம எதுக்காலவோம் ஊருக்குள்ளே? என்ன ஊருக்குள்ளே என்ன மாதிரின்ட்டு தான் பார்க்க வந்தோம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, ரோட்டையே நாசம் படுத்தி போயிருக்கு வெள்ளம். என்ன இந்த ரோட்டை ஏற்கனவே போட்டபடியே அண்டவே இல்லை நினைக்கிறேன்டா. உண்மையாக இந்த யூடியூப்லாம் ஒரு நல்ல விஷயங்களை பயன்படுத்தினா ஒரு பிரச்சனையுமே இல்லை. யார் வந்தாலும் நம்ம எதிர்த்து குரல் கொடுக்கலாம். போலீஸ்காராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. இல்லைண்டா தான் கஷ்டம். அந்த வகையில் தான் இப்போ நாங்கள் எதிர்த்து குரல் கொடுத்தோம். அதுவும் ஓகே ஆயிட்டு. நாங்கள் சொன்னாங்க மக்களோட சேஃப்டிக்காக தான் வந்துருக்காங்க. ஏன்னா சில இடங்களில் கரண்ட் கம்பி அதெல்லாம் விழுந்து கிடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியில் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்டா மழையில் வீட்டுக்குள்ளே இருந்துப்பாங்க. அதுகளை நம்ம அவதானித்து ஒரு இன்ஃபார்ம் பண்ண வேண்டாம். ஓகே, அப்போ நான் அப்படியே வீடியோ எடுத்து போட்டுடலான்னு தான். எங்கே போனாலும் எதில் போனாலும் ஆதாரம் கேட்காங்க. நிறைய நண்பர்களும் குருவமொழியை கேட்டு கேட்டு இருந்தேன், குருவமொழியை போடுங்க குருவமொழியை போடுங்கண்டு.
அதுதான் மலையோட மலை எடுப்போம்.
மலையோட மலையை அதையும் நாங்கள் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே இதுக்குள்ள வளவுகள் அப்படி தண்ணி நிற்கிண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ரெஜிஸ்டர் வைக்கிற இடம், பார்த்துக்கொள்ளுங்க. யாரும் வைக்கிறாங்க மலைக்குள்ள கொடுத்தீங்க, மலைக்குள்ள வைக்கிறாங்க வந்து வச்சிருக்கேன் கொடுத்தீங்க.
அங்கே
ரோட்டையும் பார்த்துக்கொள்ளுங்க. பரவ சொல்லணும் பி பரவ சொல்லணும் Pk vlogs தான் சொல்லி இந்த இருக்குடா, இதுதான் இதான் ரெஜிஸ்டர் வைக்கிற அதுன்னு மாற்றி சொல்லிட்டேன், சாரி.
குடும்பம்
இதான்
உங்களை குட்டும் பண்ண மலைக்குலையும்
ஃப்ரெண்ட்ஸ், மழை பழைய மாதிரி தூருது. என்ன மைக் தான் நமக்கு பிரச்சனை காட்டும், கோசை கொடுத்துரும் பிறகு. பாவம் நமக்காக கஷ்டப்பட்ட ஒரு அண்ணன் வாங்கி தந்தவர்.
இங்கே பாருங்க, நிறைய தண்ணி இப்போ அந்த வான்காதை திறக்கலாட்டிக்கு கலந்துக்காது, எல்லாம் நின்றுருக்கும் ஊருக்குள்ளேயே. இங்கெல்லாம் பெருசாக வெள்ளம் நிற்கிற மாதிரி காணல. இந்த ஒழுங்கெல்லாம் காட்டு ப்ரோ. என்னடா போய் எங்காச்சிட்டு வரான்? ஆ
கடை கடைக்கிட்ட ஆறு நிற்க
கடைக்கு கிட்ட ஆட்கள் நிற்காமா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து இப்போ இடது பக்கம் திரும்ப போகிறோம். Right, okay. இங்கே வளமையாக நிற்கிற இடம் தான் இது. வெள்ளத்தில் மழை பெஞ்ச வெள்ளத்தை சும்மாவே தண்ணி நிற்கும். எங்களை ஊரை பார்த்தீங்களா, சொர்க்க பூமி வெள்ளத்தில் மிதக்குது போல். இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. என்னன்னு தெரியல, நம்மளோட ஏரியாவில் மட்டும் விசேஷமாக மழை பெய்யும். எரியலுக்குள்ளே மட்டும் எங்கே இருந்தால் மழை பெய்யுதோ தெரில. மவுலூரில் பயிலாட்டியும் எரியலில் பெய்யுது ரெண்டு மழை. நான் மவுலூரில் பெய்யுன்னு பார்த்தா
மழை சதி பண்ணுது ப்ரோ. ரெண்டு பேரும் சேரோடாம
ஓண்டா ப்ரோ சதி. எவ்வளோ பேர் சதி பண்ணி பார்த்தா கடைசியில் மழையை விட்டுருக்காங்க போல. அதெல்லாம் நடக்காது.
நீங்க இதுதான் போங்க ப்ரோ. கொடை கொடையில சேர்த்து நான் பறப்பேன்.
சரி ப்ரோ, சரி ப்ரோ. பன்னெண்டு அடியில் ஒரு முதல்ல சுற்று தான் ப்ரோ. பார் எங்கே நிற்கிதாண்டு.
பீச்சாங்க போய் மட்டுங்களா?
சரி இல்லை ப்ரோ, அந்த ரோட்டால் நீ போயிடாது. நம்ம இப்படியே போய்
இல்லை எதாடோட
அங்கால எரிவில் இது குருமன்வெளி. இப்போ நம்ம குருவமொழிக்குள்ள என்ட்ரி. குருமன்வெளி பதினொண்டா கிழக்கு. சரியா நண்பர் ஒரு ஆள் வராரு. வாங்க அப்படியே அங்கே கவர் பண்ண போகிறோம் நம்மளை மாரியம்மன் கோயில். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தெரு தானே, அதான் எரிவில் மாரியம்மன் கோவில். இவன் இப்போ என்னது ரோட்டுக்கு வந்தானுங்க நாய்க்களையெல்லாம்.
ம்
மழை விட்டோன்னா நாயெல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டு வந்தியா? இப்போ பெரிய ஒரு மீட்டிங் நடக்கும். இப்போ பாங்கடி வெளியே வெளியே போய் பார்ப்போம், எங்கே மழை பெய் எங்கே மழை பெய்யுது, என்ன நடக்குன்னு பார்ப்போம். நிற்காங்களே நாங்கள் எல்லாம் பெரிய ஒரு மீட்டிங்கில் போவோம். அதான் கவர் பண்ண போகிறோம் நம்மளோட ஏரியாவை.
நிறைய போகலாம்.
இவனு மலைக்குள்ள என்ன ஃபோட்டோ பிடிச்சிருக்கானுலடா. அட பாவியலா. சரி, அவனோட பைக் அவனோட ஃபோட்டோ, நமக்கு என்ன, அதை விடு.
ஊரில் ஒரு பச்சை பைத்தியக்காரன் இருந்தான். பைக் ஓடாது, உருட்டி கொண்டு வச்சு போட்டோ பிடிப்பான்.
ஆ யார் அது?
இருந்தான் அவன் பெயிண்ட் அடிச்சு உருட்டி கொண்டு வச்சு போட்டோ பிடிச்சான்டா.
நல்ல ஜீவன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் குருமன்வெளி சவக்கால இது, அதாவது மயான பூமி, பார்த்துக்கொள்ளுங்க. ஓ அனிலே க்ரோசிங்கில் வர்றியா?
கடவுள் இருந்தான்.
ஓஹோ, இதால் இனி போவே இல்லாது. இவனில் தான் போவானில், அங்கே லைனில் நிற்கானில்.
டேய் என்ன கொஞ்சம் அங்கே கரையை விடுங்க வாங்க.
டேய் இவன் என்ன கலராக இருக்கான், வெளில கிரீம் போடுறான், நைட் கிரீம். பிராடியல் ராஸ்கல், சின்ன வயசில் கிரீம் போட ஆரம்பிச்சுக்காண்டோ.
டேய் டேய் பிள்ளைங்க கிரீம்லாம் இல்லையாண்டோ.
இவன் கிரீம் போடுறான். ப்ரோ அப்படியே சுற்றி ஒரு வளைச்சு அனுப்புறேன்டா அனுப்புறேன்டா வழி அனுப்புறேன்டா, நின்னுங்கடா. டேய் என்னடா இவனில் வழி அனுப்பி விட்றானுங்கல்ல. என்ன ப்ரோ எல்லாத்தையும் வித்துருவோமா?
மொத்தமாக கொண்டு வாங்க மொத்தமாக.
லைனில் போகிறானுல்ல அப்படி என்ன. இதெல்லாம் போனால் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா,
கட்டலாமா அப்படியே?
அவனும் மட்டும் நீந்தி நடந்து போகிறானுடா வடிவா. ஆத்து வாழையும் திண்டுதுலடா. பசியில் மாடு என்னெல்லாம் தின்னுது பார்த்தியா?
சரியானே நீங்கள் பரட்டாவும் இறைச்சி கறியும் பரட்டா கோழி கறியும் மச்சாக்கள் நீங்கள் மாட்டுக்கு
யாரு நானா நீ அது? இதால் போகலாம். ஆனா எங்கெங்கே பள்ளம் கிடக்கு தெரியலையே.
இல்லை சார் மீனளவு.
ஆ பாபா இப்போ மீனால் அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வியூவெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க ப்ரோ. அந்த கிட்ட வயலோட சேர்த்த மாதிரி கொஞ்சம் காட்டு ப்ரோ, அப்படியே காற்றடிக்குது.